முடிஞ்சா அரசியலில் இறங்கி பாஜகவை ஜெயித்து காட்டுங்க நடிகர் Ajith குமாரை கிழித்து தொங்கவிட்ட தமிழிசை. 2 நாட்களுக்கு முன்பு திருப்பூரில் நடிகர் Ajith குமார் ரசிகர்கள் 100க்கும் மேற்பட்டோர் தமிழிசை முன்பு பாஜகவில் இணைந்தனர். இதைத் தொடர்ந்து பேசிய தமிழிசை, Ajith குமார் மிகவும் நல்லவர், நேர்மையானவர் என்றெல்லாம் புகழ்ந்து அவரையும் பாஜகவை சேர்ந்தவர் போல் சித்தரித்து பேசினார். இதனால் கடுப்பான நடிகர் Ajith குமார் திடீரென அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அதில் தான் சினிமாவில் தொழில் முறையாக வந்தவன் எனவும் அரசியல் செய்யவோ மற்றவர்களுடன் மோதவோ வரவில்லை என தெரிவித்துள்ளார். அரசியலில் தனக்கு தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு உண்டு எனவும் அதனை யார் மீதும் திணிப்பது இல்லை, மற்றவர்கள் கருத்தை தன்மேல் திணிக்க விட்டதும் இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். தன் பெயரோ புகைப்படமோ எந்தவொரு அரசியல் நிகழ்வுகளிலும் இடம்பெறுவதை சற்றும் விரும்பவில்லை எனவும் தங்கள் கடமையை முறையாக செய்வதுடன் சட்டம் ஒழுங்கை மதித்து நடக்க வேண்டும் எனவும் Ajith தமிழிசைக்கு பதிலடி கொடுத்துள்ளார். Ajith தின் இந்த அறிக்கையால் அதிர்ச்சி அடைந்த தமிழிசை, பாஜகவில் இணையும் ரசிகர்களை Ajith தடுக்க முடியாது என்றும் முடிந்தால் அரசியலில் இறங்கி பாஜகவை Ajith தால் ஜெயிச்சு காட்ட முடியுமா என சவால் விட்டுள்ளார்.
ஹாட் சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய Funnett வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.